திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து அகர முதல எழுத்தல்லா ஆதி பகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய கொள் வாளறிவன் நற்றால் தொழர் எனேன் மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல இருள் சேர் இருவினையும் வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய் வீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வான் தனக்குவமை இல்லாதான் தால் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தா கல்லால் புறவாளி நீந்தல் அரிவு கோலில் பொறியில் குணமிழவே என் குணத்தான் தாலை வணங்கா தலை பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்